ஜூலை பதினேழு. இன்றைய புனிதர் திருத்தந்தை புனித நான்காம் லியோ. இவர் ரோமையில் பிறந்தவர். இவர் தனது கல்வியை ரோமையில் புனித மார்ட்டின் மடாலயத்தில் கற்றுத் தேர்ந்தார். அப்போது திருத்தந்தை நான்காம் கிரகோரியின் நட்பால் திருத்தொண்டராக உயர்த்தப்பட்டார். கிபி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் நாள் இவர் திருத்தந்தை இரண்டாம் செர்ஜியூஸிற்கு பிறகாக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது தனது பெயரை நான்காம் லியோ என்று ஏற்றுக்கொண்டார். அராபியர்களின் படையெடுப்புகளால் ரோமை நகர் முற்றிலுமாக சிதைந்து போயிருந்தது. ஆலயங்களெல்லாம் சிதைக்கப்பட்டிருந்தன. சிதைந்து போயிருந்த ஆலயங்களை இவர் சீரமைத்தார். அதோடு எதிரிகளின் தாக்குதலுக்கு உட்படாவண்ணம் ரோமை நகரை பாதுகாக்கும் பொருட்டு இந்த நகரை சுற்றிலும் மதில் சுவர்களை கட்டி எழுப்பினார். இவரது பணிக்காலத்தில் மூன்று முறை குருக்கள் மன்றத்தை கூட்டி திரு அவையின் வளர்ச்சிக்கான பணிகளை முன்னெடுத்தார். மிகவும் இக்கட்டான ஒரு காலத்திலே திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்து பணியாற்றிய இவர் திரு அவையின் வளர்ச்சிக்காகவும் திரு அவையை பாதுகாப்பதற்காகவும் பல சிறப்பான முன்னெடுப்புகளை முன்னெடுத்தார். இப்படி சிறப்பு பணிகளை ஆற்றிய இவர் கிபி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழு அன்று இறைவனடி சேர்ந்தார்.